பெருகும் பேரன்பினால் தோன்றும் பெருங்கருணையினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 361வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 362வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். திடீரென எழுந்து அமர்ந்த கைகேயி தயரதனிடம் பேசுதல். பாடல் எண் 362. எதிர்பாரா நேரத்தில் எழுந்தவளோ தியங்காதே, சதி விடமே உள் பொதிந்த சர்க்கரை போல் தயங்காதே, பதி என்றும் பாராதே, பாவம் என்றும் மயங்காதே, அதிரடியாய் செய்தாளே, அறம் கொய்தாள் அயராதே. இதுவே அந்த 362வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எதிர்பாரா நேரத்தில் எழுந்தவளோ தியங்காதே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். அன்புருகும் சொற்களால் தயரதன் தொடர்ந்து பேசியும் அதற்கு எந்த ஒரு எதிர்வினையும் செய்யாமல் தரையிலே அசைவற்று கிடந்த கைகேயியானவள் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் திடீரென எழுந்தாள். அவ்வாறு எழுந்த கைகேயியானவள் எந்த ஒரு கலக்கமும் அடையாமல், எந்த ஒரு சோர்வும் கொள்ளாமல், சதிவிடமே உள்பொதிந்த சர்க்கரை போல் தயங்காதே, மிகவும் பேரழிவினை தரும் சதி என்னும் வஞ்சகமாகிய விடத்தினையே நெஞ்சின் உள்ளே பொதிந்து வைத்திருந்தவாறே வஞ்சகர் பேசும் சர்க்கரைக்கு ஈடான தித்திப்பு மிகுந்த சொற்களை போன்று அவளும் மன்னவனாகிய தனது கணவனை நோக்கி தனது செயல்பாட்டினால் தனது உள்ளத்துள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாதவளாகவும், பதி என்றும் பாராதே, பாவம் என்றும் மயங்காதே, தான் செய்யும் சதியினால் ஏற்படும் ஆபத்தினை எதிர்கொள்ளப் போவது தனது அன்பிற்குரிய கணவனாகிய அம்மன்னனே என்றும் கூட எண்ணி சற்றும் இரக்கம் கொள்ளாதவளாகவும், தான் செய்ய போகும் செயல் மிகவும் பாவச் செயல் என்று எண்ணி உள்ளத்துள் எந்த விதமான மயக்கமும் கொள்ளாமலும் அதிரடியாய் செய்தாளே, அறம் கொய்தாள் அயராதி. அறத்துக்கே எதிரான அச்செயலை திடீரென மிகவும் வேகமாக செய்வதற்காகவே தனது கண்களை திறந்து எழுந்தாள். அதன் மூலமாக மென்மையான மலர்களை கொய்தலைப் போல தான் கடைபிடித்து வரும் அனைத்து நல்லறங்களையும் கொய்து அழித்தே விடுவது போல் அவள் செயல்பட்டு வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடு பார்க்காமல் இதுவரையிலும் தான் பேணி வந்த சொல்லாலும் செயலாலும் அனைவரையும் தாங்கி பாதுகாக்கும் அறமென்னும் உயர்ந்த கொள்கையையும் கைவிட்டு தான் மேற்கொண்டு வந்த அந்த நல்லறத்தினையும் அழித்தே விட்டாள். இதுவே இந்த 362வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 363வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.